வணக்கம். இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 3 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வடகிழக்கு மாநில பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி படிப்படியாக செயலிழந்து கொண்டிருக்கிறது, முற்றிலுமாக செயலிழக்கிறது. புதிய காற்று சுழற்சியும் அந்தமான் வடக்கு பகுதி மியான்மரை ஒட்டிய வளிமண்டலத்தில் உருவாகி இருக்கிறது, வளிமண்டல சுழற்சியாக. இந்த நிலையில் வட இந்திய நிலப்பகுதிகளிலையும் ஆங்காங்கே காற்று சுழற்சிகள் நீடிக்கிறது, மெலிந்து சுழற்சிகள்லாம் இருக்கு. இவை இருகாற்று இணைவை ஏற்படுத்துகிறது, வெப்ப காற்றையும் குளிர்காற்றையும் இணைக்கிறது. பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கி அனைத்து வட மாநிலங்கள் முதல் வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். வடகிழக்கு மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக கொட்டி தீர்த்த மழை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பிரம்மபுத்திராவிலே, அஸ்ஸாம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசத்திலையும் அண்டை நாடாம் பூட்டான் மற்றும் வங்கதேசத்திலையும் வெள்ளப்பெருக்கு. இதனைத் தொடர்ந்து இப்போ காற்று சுழற்சி செயலிழந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே உள் மாநிலங்களில் மழை பொழிவை கொடுக்கும். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், அதாவது ஜெய்ப்பூர், கோட்டா, ஆக்ரா, டெல்லிக்கு தெற்கே உள்ள பகுதிகள், போபாலிலிருந்து ஜபல்பூர், போபாலிலிருந்து டெல்லிக்கு இடைப்பட்ட பகுதியில் மழை இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. அதே போல் கேரளாவிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். ஒட்டுமொத்த அரபிக்கடல் ஓரத்தில் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் இது வெப்பச்சலன இடிமழை பொழிவுல மாலையிலே கருத்து வந்து மழை பொழிவை கொடுக்கும். அது தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோர பகுதிகளிலையும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் மதுரை சுற்று வட்டாரம், சிவகங்கை மாவட்டத்தை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலையும் அங்கங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். திருச்சிக்கு வடக்கே தொடங்கி திருப்பதி வரைக்கும் உள்ள, அதை தாண்டி, அதாவது திருப்பதி, ஆந்திர மாநிலம் திருப்பதி முதல் தமிழ்நாடு திருச்சி, ஸ்ரீரங்கம் இந்த பகுதி தொடங்கி அப்படியே கடலூருக்கு வடக்கே சென்னை வரைக்கும், திருவள்ளூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரிக்கு வடக்கே, அப்படி கடலூருக்கும், அப்படியே பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கும், அண்டை மாநிலமாக தெற்கு ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதிகள், கேரளாவிலும் மழை இருக்கும் இன்றைக்கு. நாளை கண்டிப்பாக இன்றைக்கு சென்னை தலைநகர் பகுதிக்கும் மழை உண்டு நள்ளிரவுக்குள். நாளை தென்மேற்கு பருவமழை போல் வலுவான தென்மேற்கு சாரலுடன் இடிமழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கி நாளை புதன்கிழமை 4ஆம் தேதி ஒட்டுமொத்த அரபிக்கடலோரமே தொடங்கும். அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள்லையும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது மும்பை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரம் தொடங்கும் மழை அரபிக்கடலிலே கடலோரம், அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் நாளை. இது அண்டை மாநில கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதி, பெங்களூர் உட்பட மைசூர் உட்பட நாளை புதன்கிழமை 4ஆம் தேதி நல்ல மழை காத்திருக்கு. பெங்களூர் மைசூர் உட்பட சேலம் பெங்களூர் இடைப்பட்ட பகுதியில் கனமழை காத்திருக்கு. சேலம் பெங்களூர் இடைப்பட்ட பகுதியில், கோயம்புத்தூர் மைசூர் இடைப்பட்ட பகுதி, இதில் எல்லா மாவட்டங்களுக்கும் நான் வந்து இப்போ வந்து இந்த பகுதி குறிப்பிடுறேன்னா இந்த இடத்துல கூடுதல் பரப்பில் பெய்யும், கனமழை இருக்கும். அதே போல் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் கனமழை இருக்கும் நாளை. அப்படியே கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் வேலூர், திருப்பதி, இந்த ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை உண்டு. சரி, 4ஆம் தேதி வேற எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும்? அதே போல் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இந்த வட உள் மாவட்ட பகுதிகளில் வட உள் மாநில பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் தாங்க கொஞ்சம் மழைப்பொழிவு நல்ல தீவிரம் இருக்கும். அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதியிலையும் பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநில பகுதிகளிலையும் நாளை மழை இருக்குது. நாளை இரவுல சொல்லலாம், 4ஆம் தேதி இரவு. ஏன்னா இந்த காற்று சுழற்சி மெல்ல செயலிழந்து கரைந்து புதிய காற்று சுழற்சியை, வளிமண்டல சுழற்சியை ஆங்காங்கே ஏற்படுத்தும். அது டெம்பரவரியாக ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படியே இரு காற்று இணைவை ஏற்படுத்தும். பிறகு ஒட்டுமொத்தமாக வங்கக்கடலை ஒன்றிணைந்து மீண்டும் வளிமண்டல சுழற்சியால் தீவிரமடைந்து ஒன்றிணைந்து தீவிர சுழற்சியாக வரக்கூடிய 10ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் தீவிரமடையும். 10ஆம் தேதியிலிருந்து பருவமழையை தீவிரப்படுத்த போகிறது. அப்போது நான் 3ஆம் தேதி 4ஆம் தேதி தென் மாநிலங்களில் மழை, தமிழ்நாட்டிலும் தமிழ்நாடு எல்லையோர மாநிலங்களிலும் கண்டிப்பாக மழை. 4ஆம் தேதி இரவு பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதிக்கு கனமழை காத்திருக்கு. 4ஆம் தேதி இரவு, 5ஆம் தேதி அதிகாலையில். அதனைத் தொடர்ந்து 5ஆம் தேதி வடகிழக்கு மாநிலங்களிலையும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். படிப்படியாக வங்கக்கடலோரம் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதாவது புதிய காற்று சுழற்சியினால காற்று திசை மாறி 4ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு இல்லை. 8ஆம் தேதி வரைக்கும் 5, 6, 7, 8 4 நாளைக்கு மழை இருக்காது, பெரிதாக இருக்காது. ஒரு சில இடங்களில் மட்டும் இருக்கும். அது தமிழ்நாட்டினுடைய மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்டத்தோட பகுதிகள், இந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தோட பொன்னமராவதி பகுதி, திண்டுக்கல் மாவட்ட நத்தத்துக்கு தெற்கே உள்ள பகுதி, இங்கே மட்டும் இருக்கும்.
அதுவும் ஓரிடம் மட்டும்தான். அதுவும் 5ஆம் தேதி தான் வாய்ப்பு தெரியுது, 6ஆம் தேதி தெரியல. 6, 7, 8 வாய்ப்பு இல்லை. 8 கூட லேசாக தொடங்கும், உறுதி இல்லை. மீண்டும் 9ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும். 10ஆம் தேதியிலிருந்து மீண்டும் பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. காற்று சுழற்சி ஒடிசா ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரைக்கு வந்து வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து பருவமழையை தீவிரப்படுத்தும். 9ஆம் தேதியே லேசாக தொடங்கும், 10ஆம் தேதியிலிருந்து தீவிரமாக இருக்கும். 10லிருந்து தென் மாநிலங்கள் முழுவதும் ஆங்காங்கே மழை, வடகிழக்கு மாநிலங்கள்லையும் மழைப்பொழிவை தொடங்கும். 11, 12 ஒட்டுமொத்த வங்கக்கடலோரம் மழைப்பொழிவை தொடங்கும். அரபிக்கடலோரமும் தொடங்கும், வங்கக்கடலோரமும் தொடங்கும். 12ஆம் தேதி மழை. அதே நேரத்தில் தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதிகள், தெலுங்கானா பகுதிகள் இதெல்லாம் மழைப்பொழிவை 13, 12, 13 தேதிகள்லையும் தொடங்கும். பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த காற்று சுழற்சி வங்கக்கடலில் ஒடிசா ஆந்திர பிரதேச கரைக்கு வரும்பொழுது மகாராஷ்டிராவின் உள்பகுதி ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை தீவிரமடைந்துடும். காற்று சுழற்சியானது ஒடிசா மற்றும் அப்படியே பீகார் பகுதியை நோக்கி நகர்ந்து பருவமழையை முன்னெடுத்து செல்லும். ஆக மீண்டும் பருவமழை தீவிரமடைந்து பருவமழையை முன்னெடுத்து செல்ல போகக்கூடிய அதாவது பருவமழையை முன்னேற்றக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த காற்று சுழற்சி அமையும். 14, 15 ஃபுல்லாகவே தென் மாநிலங்கள் முழுவதும் மழை பெய்யும். அரபிக்கடலோர மாநிலங்கள் எல்லாமே 13, 14, 15, 16லாம் நல்ல கனமழை காத்திருக்கு. மகாராஷ்டிராவின் மும்பை, பெங்களூரு, சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும். அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக உழகும், நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், அப்படித்தான் இருக்கும். ஆனால் மேற்கே போக போக அரபிக்கடலோரம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடல் நோக்கி தென்மேற்கு பருவக்காற்று திசை மாற்றி கொண்டு வரும் என்பதனால ஆக தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு, கேரளா வழியாக கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, தமிழ்நாடு ஊடாக புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, யானம் வழியாக வங்கக்கடலுக்கு வரக்கூடிய காற்று தென் மாநிலங்களுக்கு வரக்கூடிய 10ஆம் தேதி தொடங்கக்கூடிய மீண்டும் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை 11 கொஞ்சம் தீவிரமடையும், 12, 13 நல்ல தீவிரமடையும், 14, 15, 16 நல்ல மழைப்பொழிவை ஒட்டுமொத்த அரபிக் கடலோர மாநிலங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தீவிர தென்மேற்கு பருவமழை அடுத்த சுற்றை தொடக்கி தீவிரப்படுத்தும். இதே போல் பருவமழை முன்னெடுத்து செல்லும் பொழுது அப்படியே டெல்லி வரைக்கும் பருவமழை மெல்ல தொடங்கும். அடுத்த நிகழ்வு, அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜூன் 15க்கு மேலே 2 நிகழ்வு இருக்குது ஜூன்லேயே. ஜூன் 15லேருந்து 21க்குள்ளே 1, 22லேருந்து 30க்குள்ளே 1 என்று 2 நிகழ்வு இருக்குது. அதுவும் பருவமழையை தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு இப்போ இந்த 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். பல நாள் பரவலாக இருக்கும், சில நாள் ஆங்காங்கே இருக்கும். பெரும்பாலும் மழை காய விடுவதாமல் ஜூன் 10லிருந்து மழை இருந்து கொண்டே இருக்கும், கொடுத்து கொண்டே இருக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.